ரணிலின் பணியாளர்களுக்கு நாள் ஒன்றுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. இலங்கைக்கு வந்து குவிய போகும் வெளிநாட்டவர்கள் வழங்கப்படவுள்ள இலவச விசா. தொடர் வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் அஞ்சல் திணைக்களம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கு ஜேவிபி கற்றுக் கொடுத்தது என்ன? முன்னாள் அமைச்சர் தகவல். மன்னாரில் திருடப்பட்ட பல லட்சம் பெறுமதியான நகைகளுடன் மூவர் கைது. கரி ஆனந்த சங்கரிக்கு விஜித கேரத் வாழ்த்து. வெளிநாட்டில் தொழில் புரியும் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் ஐக்கிய இராச்சியத்துக்கு மேற்கொண்ட தனிப்பட்ட பயணத்தின் போது ஆயிரம் பவுண்ட்ஸ்களுக்கு ஒரு பணியாளரை வேலைக்கு அமர்த்தியதாக சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த ஆயிரம் பவுண்ட்ஸ்கள் என்பது குறித்த பணியாளர்களுக்கான ஒரு நாள் சம்பளம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய திகதிகளில் மேற்கொள்ளப்பட்ட இந்த பயணம் ஆரம்பத்தில் ஒரு தனிப்பட்ட பயணமாக திட்டமிடப்பட்டது. எனினும் ranil wickremesinghe தனது மனைவி சேனாரத்ன திசாநாயக்க மற்றும் ஒரு மருத்துவர், பாதுகாப்பு பணியாளர்கள், ஒரு மேம்பட்ட பாதுகாப்பு குழு உள்ளிட்ட பத்து பேர் கொண்ட குழுவுடன் லண்டனுக்கு பயணம் செய்தார். இந்த பயணத்துக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் பதினாறு அன்று லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்திடம் இருந்து மிகவும் அவசரமான மற்றும் கண்டிப்பாக ரகசியமான விதிமுறைகளின் கீழ் நிதி கோரப்பட்டது. இந்த பயணம் ஆரம்பத்தில் தனிப்பட்ட பயணமாக கருதப்பட்டாலும் அதனுடன் தொடர்புடைய செலவுகள் சுமார் நாற்பது ஆயிரம் பவுண்ட்ஸ்களாக உயர்ந்தன. இந்த பயணத்தின் நோக்கம் திருத்தப்பட்டு அது ஒரு அதிகாரப்பூர்வ பயணமாக மறுவகைப்படுத்தப்பட்டது. இந்த நிலையிலேயே குறிப்பாக பணியாளரின் சேவைகளுக்காக இரண்டு ஆயிரம் பவுண்ட்ஸ்கள் செலுத்தப்பட்டன. எனவே இந்த பயணத்துக்கான செலவுகள் குறித்து அமைச்சர் உள்ளிட்ட வெளியுறவு அமைச்சக அதிகாரிகள் முழுமையான விசாரணைகள் நடத்த வேண்டும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அழைப்பு விடுத்தார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி தனது பதவிக்காலத்தில் இலங்கை எதிர்கொண்ட நிதி நிலைமைகளை கருத்தில் கொண்டு தனது செயல்களுக்காக வெட்கப்பட வேண்டும் என்று ரத்நாயக்க கூறியுள்ளார். நாட்டின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடுமென வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடுமென வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, பொலனறுவை, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடுமென வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். கிழக்கு மற்றும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதுவரை முப்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு இலவச விசா வசதிகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்காலத்தில் மேலும் சில நாடுகளின் வெளிநாட்டு பிரஜைகள் நாட்டிற்குள் நுழைவதற்கு இலவச விசா வசதிகள் வழங்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். எவ்வாறு மேலும் சில நாடுகளுக்கு விசா வசதியை வழங்குவதன் மூலம் இலவச விசா வசதிகள் வழங்கப்படும் நாடுகளின் எண்ணிக்கை நாற்பதுக்கு மேல் அதிகரிக்கும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். நேற்று நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவித்த அவர், தற்போது நாங்கள் முப்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு எந்த கட்டணமும் இல்லாமல் விசா வசதிகளை வழங்குகின்றோம். மேலும் சில நாடுகளையும் சேர்க்க யோசனை உள்ளது. அதற்கான வர்த்தமானி தயாரிக்கப்பட்ட பிறகு இந்த வரவு செலவு திட்ட விவாதம் முடிந்ததும் அதை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்போம். அப்போது நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் விசா வசதியின் கீழ் இலங்கைக்கு அதிகமான சுற்றுலா பயணிகளை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை பெறும். தபால் திணைக்களத்தில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட ஏழு விடயங்களை முன்வைத்து பணி புறக்கணிப்பை ஆரம்பிக்க உள்ளதாக தபால் மற்றும் தொலைத்தொடர்புகள் அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி ஆகியன அறிவித்துள்ளன. நேற்று மாலை நான்கு மணி முதல் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை நாற்பத்தி எட்டு மணி நேர அடியாள வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்துள்ளார். தபால் திணைக்களத்தில் சுமார் ஐநூறு ஊழியர்களின் பற்றாக்குறை காணப்படுவதாகவும் இதற்கு தீர்வை கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் கொலை கொள்ளை கலாச்சாரத்தை மக்கள் விடுதலை முன்னணியே கற்றுக் கொடுத்தது என முன்னாள் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் மிக்க நிலையிலேயே காணப்படுகின்றது. நாட்டில் கொலை கொள்ளை கலாச்சாரத்தை ஜேவிபி தான் முதன் முதலில் ஆரம்பித்தது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிற்கும் கொலை கொள்ளை கலாச்சாரத்தை மக்கள் விடுதலை முன்னணியே கற்றுக் கொடுத்தது. எனவே தற்போது நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் இவ்வாறான சம்பவங்களை கட்டுப்படுத்துவதற்கான சிறந்த இயலுமை இந்த அரசாங்கத்துக்கே காணப்படுகின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துகளில் ஏவிபியில் இருந்து கொண்டு அதன் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைக்காதவர்கள் அந்த கட்சியினராலேயே கொல்லப்பட்டனர். எனவே தற்போது நாட்டில் இடம்பெற்று வரும் துப்பாக்கிச் சூடுகள், வாள்வெட்டுகளை கட்டுப்படுத்தக்கூடிய இயலுமையும் அனுபவமும் ஏவிபிக்கு காணப்படுகின்றது. தற்போதுள்ள அரசாங்கம் அதற்கு மிகவும் பொருத்தமானதாகும். எனவே இந்த கொலை கொள்ளை கலாச்சாரத்தை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாட்டு மற்றும் மக்கள் மீதான அன்பின் அடிப்படையிலேயே அரசியலில் ஈடுபட வேண்டும். அதனை விடுத்து தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அல்ல. நான் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதற்கான காலம் வந்துவிட்டது. எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் என்ன நடக்கும் என்பதை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். மேலும் தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகும் அளவுக்கு ஒன்றும் இடம்பெறவில்லை. அவர் தலைமறைவாகாமல் இருந்திருக்கலாம். கைது செய்யப்பட்டிருந்தாலும் பிணையில் விடுதலையாகியிருக்கலாம். எவ்வாறாயினும் அவர் ஓரிரு தினங்களில் வெளியே வருவார். அவர் இந்த அளவுக்கு அச்சப்பட வேண்டிய அவசியமும் இல்லை என கூறியுள்ளார். மன்னார் சாந்திபுரம் பகுதியில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று இரவு திருடப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள் மன்னார் போலீசாரால் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் திருட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் மன்னார் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் திருடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் குறித்த திருட்டு சம்பவம் தொடர்பாக போலீஸ் குழுவினர் மேற்கொண்ட தேடுதல் மற்றும் விசாரணைகளின் போது மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடம் இருந்து சுமார் இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மன்னார் சாந்திபுரம் மற்றும் பனங்கட்டு கொட்டு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி மூன்று வயதுடைய நபர்கள் என தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட மூவரும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் என முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர்களை மேலதிக விசாரணைகளின் பின்னர் மன்னார் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரான கரி ஆனந்த சங்கரி கனடாவின் நீதி அமைச்சராக நியமிக்கப்பட்டமைக்கு வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னியும் அவரது அமைச்சரவையும் நேற்று பதவியேற்ற நிலையில் அந்நாட்டு நீதி அமைச்சராக கரி ஆனந்த சங்கரி பதவியேற்றார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த விஜித கேரத், இலங்கையின் தமிழ் மக்கள் புலம்பெயர் நாடுகளில் முன்னணி வெற்றிகளை பதிவு செய்கின்றனர். அந்த வகையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனந்த சங்கரியின் மகனான கரி ஆனந்த சங்கரி இன்று கனடாவின் நீதி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதனை எமது நாடு பெருமையாக கருதப்படும். இதுபோல உலக நாடுகளில் உள்ள இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் பலர் எமக்கு ஆதரவை வழங்க வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும். சுற்றுலாத்துறை மற்றும் வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு ஏற்கனவே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள பங்களிப்பு ஓய்வூதிய முறை குறித்த வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று நாடாளுமன்றத்தில் சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். இது தொடர்பில் பேசிய அமைச்சர், சம்பந்தப்பட்டவர்களுக்கான ஓய்வூதிய முறை ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் இந்த இரண்டு துறைகளிலும் உள்ளவர்களுக்கு இதை வலுவான முறையில் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியுள்ளார். நமது நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு வேலைகளுக்காக செல்லும் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்கான கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. மேலும் நமது சுற்றுலாத்துறையின் சாரதிகள், சுற்றுலா வழிகாட்டிகள் மற்றும் மறைமுகமாக சுற்றுலாத்துறையில் பணிபுரியும் பலர் வயதாகும் போது தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கின்றனர். எனவே அவர்களுக்கும் ஓய்வூதிய முறையை அறிமுகப்படுத்தும் திட்டம் உள்ளது. சமூக வலுவூட்டல் அமைச்சகத்தில் ஏற்கனவே ஒரு சமூக பாதுகாப்பு நிதி உள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் ஏற்கனவே அந்த நிதியுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டுள்ளது. அதன் மூலம் வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு ஏற்கனவே ஒரு ஓய்வூதிய முறை உள்ளது. ஆனால் பல வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு இது தெரியாது. இந்த நிதி அல்லது பங்களிப்பு ஓய்வூதிய முறை மூலம் நிறுவப்பட்ட ஓய்வூதிய முறை விழிப்புணர்வு பிரச்சாரங்களின் மூலம் பலப்படுத்தப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். வலுவான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மூலம் இரு துறைகளிலும் உள்ளவர்களுக்கு இதை அறிமுகப்படுத்த நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம் என்றார்.